ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு நெகேமியாவின் காலத்தில் எழுப்புதல், இரண்டாம் பாகம். நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். அந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி ரெட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக்கொண்டவர்களாய் கூடி வந்தார்கள். இஸ்ரவேல் சந்ததியார் மறுஜாதியாரெல்லாம் விட்டு பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டார்கள். Revival through prayer and commitment. எழுப்புதல் ஜெபம் மற்றும் அர்ப்பணிப்பின் மூலம் வருகிறது என்பதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் தங்களை தாழ்த்தி தங்கள் ஆவிக்குரிய ஏழ்மையை அறிக்கையிட்டு கர்த்தரை கோபப்படுத்தும் செயல்களை விட்டு விலகி தேவனை தேட தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எழுப்புதல் வரும். ஜெபமும் அர்ப்பணிப்பும் எழுப்புதலுக்கு காரணமாயிருக்கிறது. நெகேமியா பதிமூன்று ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை வாசிக்கும் போது, அன்றைய தினம் ஜனங்கள் கேட்க மோசேயின் புத்தகத்தை வாசித்தார்கள். அதிலே அம்மோனியரும் மோவாபியரும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்க எதிர்கொண்டு வராமல் அவர்களை சபிக்க அவர்களுக்கு விரோதமாய் பிலேயாமை கூலி பொறித்து கொண்டபடியினால் அவர்கள் என்றைக்கும் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது என்று எழுதியிருக்கிறதாக காணப்பட்டது. இது எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனங்கள் முடிய நாம் வாசிக்கிறோம். இந்த கட்டளையை அவர்கள் கேட்டபோது பல ஜாதியான ஜனங்கள் இஸ்ரவேலை விட்டு பிரித்து விட்டார்கள். அப்படி என்றால் பாபிலோனிலிருந்து அவர்கள் திரும்பி வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு தவறை மீண்டுமாக அவர்கள் செய்தார்கள். அந்நிய ஜனங்களாகிய மோவாபியர், அம்மோனியர் மற்றும் சமாரியர் இவர்களோடு கூட இவர்கள் பழக்கம் வைத்துக்கொண்டு சம்பந்தம் வைத்துக்கொண்டு அவர்கள் பெண்களை இவர்கள் எடுத்துக்கொண்டு இவர்கள் பெண்களை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். தேவனுடைய மக்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டியவர்கள். இந்த உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், பாவங்கள், மூட நம்பிக்கைகள், பாரம்பரியங்கள் இவைகளோடு நாம் ஒத்துப்போகக்கூடாது என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு அறிவிக்கிறது. ஆகவே இந்த உலகத்தில் அஞ்ஞான மார்க்கத்துக்கு நாம் விலகி இந்த உலகத்தின் ஆவியின் வெளிப்பாடுகளாகிய இந்த விக்கிரக ஆராதனைகளுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அப்படி செய்ய தவறினால் தேவ பிரசன்னத்தையும் நமக்கென்று தேவன் வைத்திருக்கிறோம் நன்மையான காரியங்களை நாம் இழந்து போவோம் என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது.
ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் வாசிக்கும் பொழுது, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நமது வாழ்க்கையை நாம் என்ன செய்ய வேண்டுமா? நமது மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. ஆகவே நம்முடைய மனமானது நாளுக்கு நாள் அது புதிதாக்கப்பட வேண்டும். இந்த உலக காரியங்களுக்கு நாம் ஒத்துப்போகாமல் ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இதே தவறைத்தான் அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போவதற்கு முன்பாக செய்தார்கள். அதே தவறை மறுபடியுமாக அவர்கள் பாபிலோனிலிருந்து வந்த பிறகும் இந்த தவறை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையினால் அவர்கள் உணர்த்தப்பட்ட போது அவர்கள் மனம் திரும்பினார்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் அதான் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் தேவ சமூகத்திலே நாம் அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவைகளை விட்டு விட்டு விலகி வாழும்போது கர்த்தர் மீண்டுமாய் நம்மை அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், தேவனுடைய சமூகத்தை நமக்கு தருகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலக காரியங்களுக்கு, சிற்றின்பங்களுக்கு, பழக்க வழக்கங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நெகேமியா இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். சாலமோனுடைய வாழ்க்கை அது கெட்டு போனதுக்கு காரணம், அவன் தேவனை விட்டு வழி விலகி போனதுக்கு காரணம் என்னவென்றால், அவன் அந்நிய ஜாதியான ஸ்திரீகளை திருமணம் செய்ததினாலே. அம்மோனியர்கள், மோவாபியர்கள், எகிப்தியர்கள், இப்படி சமாரியர்கள் போன்ற சுற்றி இருக்கிற சகல ஜாதிகளின் பெண்களையும் அவன் திருமணம் செய்ததினாலே அவருடைய வாழ்க்கை வழிவிலகி போனது என்பதை உதாரணமாக நெகேமியா அதை சுட்டி காட்டுகிறார். ஆகவே இந்த கடைசி நாட்களில் நம்முடைய ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்க்கிறோம், தேவனுடைய வீட்டை பரிசுத்தமாக்குவதன் மூலம் எழுப்புதல். Revival through make clean the house of God. Nehemiah அவர் எருசலேமின் வேலைக்காக அர்த்தசஷ்டா ராஜாவினால் அனுப்பப்பட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆகவே இந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் அவர் கேட்ட பிரகாரம் அவர் இந்த எருசலேமில் வந்து ஆலங்கத்தை கட்டி ஆலயத்துக்கு கதவுகள்லாம் போட்டு ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளெல்லாம் செய்து அவர்களை சரி பண்ணிவிட்டு இப்பொழுது மீண்டுமாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டுமாக பாபிலோனுக்கு போகிறார். போய் அவர் திரும்பி வருவதற்குள்ளாக தேவனுடைய ஆலயத்தில் ஊழியக்காரனாக ஆசாரியனாக இருக்கக்கூடிய எலியாசிப் என்கிறவர் சில வருந்தத்தக்க காரியங்களை அவர் செய்திருந்ததை பார்க்கிறோம். நெகேமியா பதிமூன்று நான்கிலே வாசிக்கிறோம். தேவனுடைய ஆலயத்தின் அறைகளை விசாரிக்கிறதுக்கு வைக்கப்பட்ட ஆசாரியனாகிய எலியாசிப் தொபியாவோட சம்பந்தம் கலந்திருந்தான் என்பதை பார்க்கிறோம். இப்போ நெகேமியா இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்று அவர் சொல்லி போன பிறகும் இந்த ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த ஆசாரியன் அம்மோனியனாகிய இந்த தொபியாவோடு கூட அவன் சம்பந்தம் வைத்திருந்தான். காரணம், இந்த நெகேமியா பதிமூன்று நான்கில் வாசிக்கிறோம், இந்த தொபியா இந்த ஆசாரியனாக எலியாசிப்புக்கு மருமகனாக இருந்தான் என்பதை பார்க்கிறோம். அதே வசனம் இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம். நெகேமியா பதிமூன்று இருபத்தி எட்டில் எலியாசிப்பின் குமாரன் ஒருவன் சன்பலாத்துக்கு மருமகனாக இருந்தான் என்பதை பார்க்கிறோம். இந்த சன்பலாத் ஓரியன், இவன் ஒரு சமாரிய நாட்டினுடைய அதிபதி, தேசாதிபதி. ஆகவே இவனோடு கூட அவன் சம்பந்தம் வைத்திருந்தான். இப்படி அவர்கள் குடும்பம், இந்த ஆசாரியனுடைய குடும்பம் அம்மோனியனோடும் இந்த சமாரியனோடும் அவர்கள் சம்பந்தம் கலந்திருந்தான் என்பதை பார்க்கிறோம். அப்பொழுது இந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இந்த நெகேமியா எருசலேமிலே இல்லை. அவர் அர்த்தசஷ்டா ராஜாவிடத்துக்கு பாபிலோனுக்கு போயிருந்தார். ரெண்டாம் அதிகாரம் நெகேமியா ரெண்டு பத்து பத்தொன்பதில் வாசிக்கிறோம். இந்த சன்பலாத்தும் தொபியாவும் சேர்ந்துதான் நெகேமியாவுக்கு விரோதமாக எதிர்த்து நின்றார்கள். ஆலயத்தை, இந்த எருசலேமின் அலங்கத்தை கட்டக்கூடாது, ஆலயத்தை கட்டக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இவர்கள்தான். ஆனால் இவர்களையே அவர்கள், இந்த எலியாசிப் என்கிற ஆசாரியன் அவர்களோடு சம்பந்தம் கலந்திருந்தான். அது மட்டும் இல்லாமல் தொபியாவுக்கு ஆலயத்திலே ஒரு அறையை அவனுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து வசதியான காரியங்களை அவனுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்து கொடுத்திருந்தான். நெகேமியா பதிமூணு ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு அறையை சகல வசதிகளோடு அலங்கரித்து அவனுக்கு கொடுத்திருந்தான் என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமல் நாம் தீமையான காரியங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகவே சாத்தான் சபைக்குள்ளும் உங்கள் வீட்டுக்குள்ளும் உங்கள் மனதிற்குள்ளும் வர முடியாதபடிக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த பிசாசின் கிரியைகளுக்கு, காரியங்களுக்கு நாங்கள் எங்கள் இருதயத்திலோ அல்லது எங்கள் வீட்டிலோ எங்கள் சபையிலோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்று உறுதியான ஒரு தீர்மானத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்கக்கூடிய சாத்தானோ, சாத்தானுடைய கிரியைகளோ, அல்லது நண்பர்களின் சவகாசமோ, அல்லது கேர்ள் ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட், இப்படி தீமையான காரியங்களுக்கு நாம் இடம் கூடாதபடிக்கு ஜாக்கிரதையாக நாம் வாழ வேண்டும். யார் கூட எதெல்லாம் பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவுக்கு பழக வேண்டும், எந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பகுத்தறியும் ஆவிகளை பகுத்தறியும் வரத்தை நமக்கு தருகிறார். நீங்கள் எதை செய்தாலும் அதை தேவ சித்தத்தின்படி நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே ரட்சிக்கப்படாதவர்கள் சொல்லுகிற அத்தனை பொய்களையும் உண்மையானது என்று நீங்கள் நம்புவீர்களானால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். ஆனால் ஆவியானவர் சொல்லும் சத்தத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஆகவே ச சத்தியத்துக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இந்த உலக பொய்களுக்கும் பிசாசின் பொய்களுக்கும் நீங்கள் செவி கொடுத்தால் நஷ்டம், தோல்வி, பயம், கவலை, ஏமாற்றம், கடன் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் உங்களை தாக்கும். நெகேமியா பதினைந்து பதிமூன்று ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும்போது, இதெல்லாம் நடக்கும்போது நான் எருசலேமிலே இல்லை. பாபிலோன் ராஜாவாகிய அர்த்தசஷ்டாவின் முப்பத்தி ரெண்டாம் வருஷத்திலே நான் ராஜாவிடத்துக்கு போய் சில நாட்களுக்கு பின்பு திரும்ப ராஜாவிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு எருசலேமுக்கு வந்தேன். அப்போது எலியாசிப் தொபியாவுக்கு தேவனுடைய ஆலயத்து பிரகாரங்களில் ஒரு அறையை ஆயத்தம் பண்ணினதினால் செய்த பொல்லாப்பை நான் அறிந்து கொண்டேன். அதனால் நான் மிகவும் மனமடிவாகி தொபியாவின் வீட்டு தட்டுமுட்டைகள் எல்லாம் அந்த அறையிலிருந்து வெளியே எறிந்து விட்டேன். பாருங்கள், இந்த நெகேமியா வந்து திரும்ப வந்து ஆலயத்தில் பார்க்கும்போது ஆலயத்தில் ஆராதனைகள் இல்லை. ஆலய ஆலயத்திலே காணிக்கை வைக்கக்கூடிய இடம், ஜனங்கள் கொண்டு வருகிற தசம பாகங்கள் சாம்பிராணிகள் வைக்கப்படுகிற இடம், அது தொபியாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது பார்க்கிறோம். ஆகவே எருசலேமினுடைய அந்த ஆலயத்துக்குள்ளே அந்நியன் ஒருவனும் உள்ளே வர முடியாது. ஆசாரிகளை தவிர வேறு ஒருவர் வர முடியாது. ஆனால் இந்த அம்மோனியனாகிய தொபியாவுக்கு எலியாசிப் ஒரு அறையே உண்டு பண்ணி கொடுத்திருந்தான். ஆகவே இப்பொழுது இதை பார்த்த நெகேமியாவுக்கு மிக வேதனை ஆயிற்று. ஒரு ஆசாரியன் கர்த்தருக்கு முன்பாக ஜனங்களுக்காக பரிந்து பேசக்கூடியவன், ஜனங்களிடத்தில் வசனத்தை சொல்லக்கூடியவன், ஆசாரியனுடைய உத உதட்டிலே வேதத்தை தேடுவார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே இப்படி இந்த ஆசாரியனே தவறு செய்திருக்கிறான். இதை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்ட நெகேமியா வைராக்கியம் கொண்டு தொபியாவுடைய வீட்டு தட்டுமுட்டுகளெல்லாம் தூக்கி எறிந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவர் இப்படிப்பட்ட ஆவில வைராக்கியம் கொண்டவராய் அவர் ஆலயத்தை சுத்திகரித்தார் என்பதை பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் ரெண்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாகாதிருக்கிறீர்கள் என்றார். ஆண்டவர் மிக தைரியமாக வைராக்கியமாக ஆலயத்தை இருந்த அத்தனை பேரை வெளியே துரத்தி அவர்கள் செய்த வியாபாரத்தை குறித்து அவர் என் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்று சொன்னார். என் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று சொல்லி அவர் முழங்கினார். ஆம் அருமையானூர்ல, இந்த நெகேமியாக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் இருந்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்குள்ள இப்படிப்பட்ட வைராக்கியம் இருக்கணும். நம்முடைய இருதயத்திலே ஆலயமாகிய பரிசுத்த ஆலயமாகிய பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஆலயமாகிய நமக்குள்ளே உலக பிரகாரமான காரியங்களுக்கு நமக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. நெகேமியா பதிமூன்று ஒன்பதில் வாசிக்கிறோம்.
பின்பு நான் அறைகளை சுத்திகரித்து சுத்திகரிக்க சொல்லி தேவனுடைய ஆலய பணிமுட்டுகளையும் காணிக்கை காணிக்கைகளையும் சாம்பிராணிகளையும் அங்கு திரும்ப கொண்டு வந்து வைத்தேன் என்று சொல்கிறேன். ஆகவே அதனுடைய உண்மையான நோக்கத்துக்காக அந்த அறையை அதை பயன்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம், சுத்திகரித்தார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பம், வீடு, ஆலயம் இவைகளெல்லாம் நாம் தேவனுடைய நோக்கம் அங்கே நிறைவேற, தேவனுடைய சித்தம் நிறைவேற, தேவ நாமம் மகிமைப்பட அங்கே ஆராதனையும் துதியும் அங்கே மகிமையும் உண்டாக, தேவனுக்கு மகிமை உண்டாக நாம் செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வீட்டையும் உங்கள் ஆலயத்தையும் நீங்கள் சுத்திகரிக்க கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு அகற்றுங்கள். இங்கே ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். லேவியர்களுக்கு உரிய பங்குகள் கொடுக்கப்படவில்லை. இந்த ஆசாரியனாகிய எலியாசிப் ஆலயத்துக்கு பணிவிடை செய்யும் லேவியர்களுக்கு அவர்கள் பங்கை அவர்களுக்கு கொடுக்காமல் வஞ்சித்தான். அதை தன் மருமகனாகிய தொபியாவின் வீட்டிற்கு அவைகளை நேரடியாக அனுப்பினான் என்பதை பார்க்கிறோம். நெகேமியா பதிமூன்று பத்திலே வாசிக்கிறோம். லேவியரும் பாடகரும் வெளிநிலங்களுக்கு ஓடிப்போனார்கள். ஆகவே உண்மையாய் பங்கை பெற வேண்டிய லேவியரும் பாடகரும் காவலாளர்களும் அவர்களுக்குரிய பங்கு கிடைக்காதனாலே அவர்களுக்கு மிகுந்த வேதனையோடு கூட அவர்கள் அங்கே ஆலயத்திலே அவர்களுக்கு எந்த பங்கும் கொடுக்காதனாலே அவர்கள் போய்விட்டார்கள். வெளிநிலங்களுக்கு போய் ஆடு மாடுகளை மேய்க்கிற வேலை செய்யக்கூடியவர்களாக மாறிட்டார்கள். நெகேமியா இவைகளை வந்து பார்க்கிறார். ஆனால் நெகேமியாவில் பார்க்கும்போது அவர் இதை பார்த்து அவர் மிகுந்த வேதனை அடைந்து மறுபடியுமாக ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறார். என்ன செய்தார்? மீண்டுமாக அந்த லேவியர்களும் பாடகர்களும் காவலாளர்களையும் அவர் மீண்டுமாக வர வைத்து ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணார். அவர்களை திரும்ப அவர்களுடைய நிலையில் நிறுத்தி அவர்களுக்கு மேலே அவர்களுக்கு உண்மையாய் அவர்களுக்கு பங்கை கொடுக்கக்கூடியவர்களை நியமித்தார். உண்மையானவர்களை அவர்களுக்கு ஏற்படுத்தினார். பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தருக்கு தசமபாகம் மற்றும் காணிக்கைகளை கர்த்தருக்கு உற்சாகமாய் விசுவாசிகள் கொண்டு வந்தார்கள். அதை அவர்களுக்கு சரியான முறையிலே அவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. அப்போ எழுப்புதல் எங்கே வருகிறது என்றால், கர்த்தருக்கு உண்மையான ஆராதனை நாம் செய்யும் போது, உண்மையாய் தேவனுக்கு நாம் மகிமை செலுத்தும் போது, கனத்தை கொடுக்கும் பொழுது, நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை கொடுக்கும் பொழுது தேவன் மகிமைப்படுகிறார்.
பன்னிரெண்டாவது வசனம் பார்க்கிறோம். அப்பொழுது யூதர் எல்லாரும் தானியம், திராட்சரசம், எண்ணெய் என்பவைகளில் தசம பாகத்தை பொக்கிஷ அறைகளில் கொண்டு வந்தார்கள். உற்சாகமாய் அவர்கள் வந்தார்கள். இதுவரைக்கும் இந்த எலியாசிப்பினாலே இப்படிப்பட்ட ஆராதனைகள் தடைப்பட்டிருந்தது. அந்த ஆராதனை மீண்டுமாய் அவர் கொண்டு வந்தார். மல்கியா மூன்று பத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் அருமையானவர்களே, கர்த்தருக்காக நாம் உண்மையாய் ஆராதனை செய்து நாம் காணிக்கை தசம பாகங்களை கொடுக்கும்போது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நான்காவது காரியம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாளை பரிசுத்தமாய் கை கொள்ளுங்கள். Keep the day of the Lord holy. நெகேமியா பதிமூன்று பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு வரை. அந்த நாட்களில் நான் யூதாவில் யூதாவிலே ஓய்வு நாளில் சிலர் ஆலைகளை மிதிக்கிறதையும் சிலர் தானிய பொதிகளை கழுதைகள் மேல் ஏற்றி கொண்டு வருகிறதையும் திராட்சரசம், திராட்சைப்பழம், அத்திப்பழம் முதலானவைகளின் பற்பல சுமைகளை ஓய்வு நாளிலே எருசலேமுக்கு கொண்டு வருகிறதையும் கண்டு அவர்கள் தின்பண்டங்கள் விற்கிற நாளை பற்றி அவர்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்டு கடிந்து கொண்டேன். மீனையும் சகலவித சரக்குகளையும் கொண்டு வந்து ஓய்வு நாளிலே யூதா புத்திரருக்கும் எருசலேமில் இருக்கிறவர்களுக்கும் விற்கிற சில தீரியரும் உள்ளே குடியிருந்தார்கள். ஆகையால் நான் யூதாவின் பெரியவர்களை கடிந்து கொண்டு, நீங்கள் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குற இந்த பொல்லாத செய்கை என்ன? அப்போ எழுப்புதல் தடைபட காரணம் என்ன? உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நாளிலே நாம் ஆராதனை செய்யாத போது அங்கே எழுப்புதல் தடைபடுகிறது. ஆகவே கர்த்தருக்கு நாம் கனத்தை கொடுக்க வேண்டும், மகிமையை கொடுக்க வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் ஆறு முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். முப்பத்தி ஒன்றில் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. ஆகவே தேவனுடைய மக்கள் தேவனுக்கு கீழ்ப்படிவதை விட்டு அவர்கள் ஓய்வு நாளிலே வியாபாரத்தை செய்தார்கள், தேவனுடைய கட்டளை மீறினார்கள். ஆகவே தேவனுடைய கோபம் அவர்கள் மேலே வரும் என்று சொல்லி நெகேமியா அவர்களை வன்மையாக எச்சரித்தார், கண்டித்தார் என்பதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நாம் தேவனுடைய கட்டளை மீறி நாம் உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் பணத்தை சம்பாதிப்பதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போமானால் நிச்சயமாக தேவனுடைய எழுப்புதல் அங்கே காண முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் உண்மையாய் கர்த்தரை தேவனுடைய நாளிலே நாம் ஆராதிக்க வேண்டும். அங்கே யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது ஓய்வு நாள், சனிக்கிழமை. ஆனால் நமக்கு கர்த்தருடைய நாள். அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய நாளிலே ஆண்டவரை தொழுது கொண்டார்கள். சில வெளிநாடுகளிலே அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் லீவ், சில வெளிநாடுகளிலே சனிக்கிழமை தான் லீவ்.
சில வெளிநாடுகளிலே ஞாயிற்றுக்கிழமை லீவ். ஆகவே நமக்கு ஏற்றாற் போல கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு நாளை நாம் நியமித்து அந்த நாளிலே நாம் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். நம் நாட்டிலே ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவ். ஆகவே எல்லா விசுவாசிகளும் கர்த்தரை ஆராதிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நெகேமியா அநீதிக்கு எதிரான பரிசுத்த கோபம் கொண்டார். ஆம் அருமையானவர்களே, நாம் அநீதிக்கு விரோதமாக பரிசுத்த கோபம் கொள்ள வேண்டும். தீங்கான சூழ்நிலையை சரி செய்ய பலமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெகேமியா அதை தான் செய்தார். அதை தைரியமாக துணிச்சலோடு கூட செய்தார். ஓய்வு நாளிலே வியாபாரம் செய்தவர்களை கடிந்து கொண்டார். பதினைந்தாவது வசனம். ரெண்டாவது பார்க்குறோம், இப்படி செய்வது நம்மேல் தேவ கோபம் அதிகரிக்கும் என்று எச்சரித்தார். பதினெட்டாவது வசனம். ஓய்வு நாளுக்கு முன்னே பட்டண வாசலின் கதவுகள் பூட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டார். பூட்டினார். அப்படி என்றால் சனிக்கிழமை ஓய்வு நாள் என்றால் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அது கதவுகள் பூட்டப்படும். மறுநாள் சனிக்கிழமை ஆறு மணிக்குத்தான், மாலை ஆறு மணிக்குத்தான் அது திறக்கப்படும். அந்த ஓய்வு நாளை அவர்கள் அப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அந்த நாளிலே அவர்கள் பிரயாணம் செய்யக்கூடாது, சொந்த அலுவல்கள் இருக்கக்கூடாது, சொந்த பேச்சை பேசக்கூடாது, இப்படியெல்லாம் அவர்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனால் இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு நம்மை அவரை ஆராதிக்க நமக்கு விடுதலை தந்திருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, மூன்றாவது காரியத்தை பார்க்குற, ஓய்வு நாளில் சுமையும் உள்ளே வராதபடிக்கு காவலாளர்கள் வைத்தார். ஓய்வு நாள் முடியும் மட்டும் கதவுகள் திறக்கப்படக்கூடாது என்று கட்டளையிட்டார். பத்தொன்பதாவது வசனத்தில் ரெண்டாவது பகுதி, எருசலேமுக்கு புறம்பே ராத்தங்கின வியாபாரிகளை திடசாட்சியாய் கடிந்து கொண்டார். இனிமேல் நீங்கள் வந்து இங்கே தங்கக்கூடாது என்று மிக ஸ்ட்ரிக்டாக சொன்னார். அப்படி தங்கினால் நாங்கள் கை போடுவோம் என்று கூட சொன்னார். மறுபடியும் இப்படி செய்வர்கள் செய்தால் உங்கள் மேல் கை போடுவோம் என்றான். இருபத்தி ஓராவது வசனம். லேவியரை பரிசுத்தப்படுத்தி வாசல் காவலாளர்களை ஏற்படுத்தினான். இருபத்தி ரெண்டு. அப்படி அருமையானவர்களே, ஆராதனையை தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம், மகிமை, துதியை திரும்பவுமாக அவர் கொண்டு வந்தார். மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் அந்த தேசத்தில் உண்டானது. இவைகளெல்லாம் நெகேமியா ஜெபத்தோடும் தேவ சித்தத்தோடும் துணிச்சலோடும் செய்தார். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழியத்திலும் சபையிலும் நாம் சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்யும் போது எழுப்புதல் வருகிறது. ஆகவே சபையில் வெளிப்படையாகவும் துணிகரமாகவும் தேவ சித்தத்தை மீறுகிறவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது.
அப்படி நாம் அவர்களோடு பாவம் செய்கிறவர்களாக, அவர்களோடு ஒத்து போகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆகவே வன்மையாக நாம் அவர்களை தீமைக்கு எதிராக நாம் பரிசுத்த வைராக்கியத்தோடு நெகேமியாவை போல அவைகளை எதிர்த்து நிற்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக எழுப்புதல் வரும். ஆகவே அருமையானவர்களே, கர்த்தருடைய நாளை நீங்கள் பரிசுத்தமாக கை கொள்ளுங்கள். ஆண்டவரை ஆராதிக்க தவறாதீர்கள். குடும்பமாக ஆராதியுங்கள். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல குடும்பமாக கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தர் சமூகத்திலே முழு மனதோடு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். தேவையில்லாத கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகுங்கள். ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஆகவே அவர் உணர்த்துகிற காரியங்களை நாம் விட்டு விலகும்போது எழுப்புதல் உண்டாகும். கர்த்தர் உங்கள் மூலமாக அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக உங்களை வைக்க விரும்புகிறார். உங்கள் மூலமாக ஆசீர்வாதம், உங்கள் மூலமாக நன்மைகள் மக்களுக்கு கிடைக்க விரும்புகிறார். உங்கள் மூலமாக ஆண்டவருடைய வசனம் அநேகருக்கு சென்று அநேகருடைய வாழ்க்கை மாற்றப்பட கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த கடைசி கால எழுப்புதலுக்காக ஜெபியுங்கள், அர்ப்பணியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நெகேமியா ஜெபத்தோடும் தேவ சித்தத்தோடும் துணிச்சலோடும் கூட ஆண்டவரே கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை அவர் சரி பண்ணினார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கும் எங்கள் ஆண்டவரே வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையிலும் அவங்க குடும்பத்திலும் திருச்சபையிலும் அவங்க செய்ய வேண்டிய ஆண்டவரே சரி செய்ய வேண்டிய காரியங்களை தேவ சமூகத்தில் ஜெபத்தோடும் அர்ப்பணித்தோடும் அதை செய்கிற தேவ பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் மூலமாக ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும். அநேக ஆண்டவரே ஜனங்கள் இயேசுவை அறிந்திடவும் இயேசுவை இயேசுவை ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே உங்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கை அநேகருக்கு சாட்சியாக மாறவும் கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.